Hello guys, usually இந்த Bigg Boss சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட்லாம் பார்த்துட்டு யாரையும் பத்தி பெருசா நான் வந்து அவங்கள பார்த்து வந்து நான் எரிச்சல் அடைஞ்சது கிடையாது. ஃபார் the first time ஒரு கேரக்டரை பார்த்து எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. வேற யாரும் கிடையாது, சாஞ்சனா தான். சாஞ்சனா பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, மூணு தடவை எழுந்து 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 ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Soundarya வை பார்த்து ரொம்பவும் மோசமா எவ்வளவு கேவலமா ரோஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு கேவலமா ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. கேவலமா கேவலன்ற வார்த்தையை போட்டு பேசுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்து நீங்க அழுகிறது எனக்கு அழுக வரல அப்படின்றாங்க. உள்ளுக்குள்ள இருக்க வன்மத்தை போட்டு அப்படி பேசுற, சரிங்களா? சாச்சனா நீ பேசுறியா அப்படின்னு தான் எனக்கு சம கடுப்பா இருக்கு. வயித்தெரிச்சல் கொட்டிக்கிறது அப்படிலாம் வந்து சாச்சனா பேசுது, இவ்வளவு மோசமான பொண்ணா அப்படின்னு எனக்கு இப்பதான் தெரியுது. நான் யாரையும் பத்தினா அவ்வளவா வந்து ஹேட் பண்ணது கிடையாது. பட் சாச்சனா அவ்வளவு சின்ன பொண்ணா இருந்தும் ஒருத்தங்க மேல இவ்வளவு வன்மத்தை கொட்ட முடியுமா அப்படின்றதுதான் வந்து எனக்கு பாத்தீங்கன்னா தெரிஞ்சது. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா டே ஃபார்ட்டி செவன் ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா best performer and worst performer அப்படின்னு சொல்றாங்க. பெஸ்ட் பெர்ஃபார்மர் பாத்தீங்கன்னா பவித்ரா அண்ட் தீபக் வந்துடுறாங்க. ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் பாத்தீங்கன்னா சிவா அண்ட் Soundarya வந்துடுறாங்க. எப்பவும் பாத்தீங்கன்னா வர்ஷினி வருவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்துட்டாரு, யாரு? Soundarya வந்துட்டாங்க. Soundarya வந்த உடனே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காதவங்களாம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய பேரு அவங்க பண்ற அந்த ரியாக்ஷன்லாம் சரியில்லை சரியில்லை. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துட்டாரு Bigg Boss. உங்களால எவ்வளவு வன்மத்தை கொட்ட முடியுமோ அவ்வளவு வன்மத்தை கொட்டுங்க, ரோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு இந்த Bigg Boss சீசன் எயிட்ல இவ்வளவு ரோஸ்ட் இவ்வளவு ஹாஷா இது வரைக்கும் யாருமே அட் அ டைம்ல பேசினது கிடையாது. Bigg Boss கொடுத்துட்டாரு ஃபுல் இதோ, நீ எவ்வளவு வேணாலும் பேசிக்கோப்பா அப்படின்ட்டாரு. எல்லாரும் பார்த்து வன்மத்தை கொட்டு கொட்டு கட்டிட்டாங்க. தர்ஷிகா வந்து சொல்றாங்க சிவா பத்து உங்க உப்பு பத்தலாம் பரவாயில்ல, எங்க உப்பை நாங்க சேர்த்து தரோம், அதை சாப்பிடுங்க, அப்படியாவது உங்களுக்கு ரோஷ வட்டமா கேக்குறாங்க. தர்ஷிகா ரோஷத்தை பத்தி தயவுசெய்து நீங்க பேசுறாதீங்க, உங்களுக்கு நீங்க எதுக்கு இருக்கீங்க தெரியல, ரோஷத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதே கிடையாது. நீங்க இந்த ஹவுஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க விஷால் கூட எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? தயவுசெய்து வெளியில உங்க வீட்டாளுங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்சம் ரோஷத்தோட நடந்துக்கோங்க. நீங்க சிவா பார்த்து உங்களுக்கு ரோஷம் இருக்கா, நான் என் வீட்டு உப்பு தரேன் அப்படின்றீங்களே, சூப்பரா இருக்கு பேச்சு. வெளியில வந்துட்டு நீங்க பேசின திருப்பி பாருங்க, அப்படியாவது உங்களுக்கு ரோஷம் வருதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் போயிட்டு சிவா கிட்ட போயிட்டு கன்வின்ஸ் பண்றீங்கன்னா அவங்க நல்லதுக்கு தான் சொன்னேன் சிவா, நீங்க கோவப்படுங்க சிவா அப்படின்லாம் சொல்றீங்க. ரோஸ்ட் தான் பண்ண சொன்னாங்க, யாரையும் உங்களை கேவலப்படுத்தி பேச சொல்லல கண்டஸ்டன்ட். ஸோ எல்லாரும் ரோஸ்ட் பண்ணுங்கன்னா ரோஸ்ட் வந்து நீங்க கலாய்க்கலாம், கிண்டல் பண்ணலாம், கேலி செய்யலாம். ஆனா நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நிறைய பேரு கேவலப்படுத்திருக்கீங்க, வார்த்தைங்கெல்லாம் வந்து உங்க வன்மத்தை கொட்டிருக்கீங்க, சரிங்களா? இதுதான் வந்து பாத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சாஞ்சனா சொல்றாங்க, வர சாட்டர்டே வந்து Soundarya உங்களை பத்தி பேசப்படும் அப்படின்னு சொல்றீங்க. சாஞ்சனா வர சாட்டர்டே உங்களை தூக்கப்படும், நீங்க eviction ஆகப்படுவீர்கள், அது தெரிஞ்சுக்கோங்க சாச்சனா. அப்புறமா அவங்கள பத்தி பேசப்படுமா பார்ப்போம், அவங்கள பத்தி பேசப்படும், உங்களை பற்றி தூக்கப்படும். சாச்சனா நீங்க தான் அப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, உங்க கேரக்டர் அவ்வளவு பண்ணிருக்கீங்க, தமா துண்டு இருந்துட்டு இவ்வளவு பண்றீங்க, சரிங்களா? அதுதான் கொஞ்சம் எங்க எல்லாருக்குமே வருத்தமா இருக்கு. ஆல்ரைட், ஸோ கெட் ரெடி, முட்டை முடிச்சுலாம் கட்டிக்கோங்க.
ஓகே கைஸ், ஸோ இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டே ஃபார்ட்டி செவன் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேட்டரி வந்துச்சு. பேட்டரி வந்தோம்னா எல்லாரும் வந்து பேட்டரி போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னோம்னா பவித்ரா வந்து சும்மா இருந்திருக்கலாம், பேட்டரி கொடுத்துருக்கலாம். முத்து கிட்ட போயிட்டு பாட்டு பாடு அப்படின்றாரு. என்ன பாட்டுமா? ஆனா வெற்றி கொடி கொட்டு வெற்றி கொடி கொட்டு பாடுன்னு எல்லாரும் பாடுறாங்க. இல்ல முத்து தான் பாடணும், அப்பதான் நான் பேட்டரி தருவேன் அப்படின்னு அவர் வந்து பாத்தீங்கன்னா கோவத்துல கூமுட்டை மாதிரி பேசுறே அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா வெளியே வந்து நீ வந்து கூமட்டன் சொல்றீங்க முத்து, நானும் அதே மாதிரி சொல்லட்டுமா அப்படின்னா, பவித்ரா நீங்க பேட்டரி ஒழுங்கா கொடுத்துருக்கலாம் பவித்ரா, பாட்டு பாடு டான்ஸ் ஆடுலாம் பண்ணிட்டு ஓவரா நீங்க தான் வந்து வாங்கி கட்டிக்கிட்டீங்க பவித்ரா, உங்களுக்கு இது தேவைதான். இதுக்காக பாத்தீங்கன்னா வர்ஷினியும் ராணவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வர்ஷினி சொல்றாங்க, மனசுல இருந்த மானமே போச்சு அப்படின்றாங்க. ராணவ சொல்றாரு, ஏமா அது மனசுல இருந்த மானமே போச்சு இல்லாம மனசுல இருந்த பாரமே போச்சு, சரிங்களா? சோ வர்ஷினிக்கு எந்த அளவுக்கு தமிழ் தெரிகிறன்றது இதுல பார்த்தே நம்ம கத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாக்லின், ஜெஃப்ரி, ராணவ், ரயான், சரிங்களா, அண்ட் சாஞ்சனா இவங்களும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கலாம் பாத்தீங்கன்னா வெளியில மக்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட தான் ரியாக்ஷன் வரும். ராணுவ பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு எக்ஸாம்பிள் அவங்க கொடுக்குறாங்க, சேத்து தண்ணியும் பச்சை தண்ணியும் சொல்றாங்க. நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை தண்ணி குடிச்சிட்டே இருக்கோம், நல்ல தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா சேத்து தண்ணி குடிச்சோம்னா நம்மளுக்கு செட் ஆகும் போயிடும். எப்பவுமே சேத்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தா எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை பத்தி ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வராங்க. இப்போ உதாரணத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கோங்க அப்படின்னு உடனே வந்து பாத்தீங்கன்னா சாஞ்சனா பயந்துடுறாங்க. சாப்பாட்டை பத்தி பேசும்போது அப்ப நம்மளை பத்தி தான் ஏதோ சொல்றாங்களா, இல்லைன்னா இன்னும் இந்த ஜாக்லின் எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சொல்லு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு தங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு சாஞ்சனா எடுத்த உடனே ஜாக்லின் சாப்பாடை பத்தி பேசாதீங்க ஜாக்லின், சும்மா சும்மா சாப்பாடு சாப்பாடு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜாக்லினுக்கு சமூகம் வந்துச்சு. ஏமா நான் என்ன சொல்லணும்னு கேட்கலன்னா, ஆஹ் நீங்க பேசாதீங்க, சும்மா சும்மா சாப்பாடு சாப்பாடு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவ்வளவுதான் ஜாக்லினுக்கு கோவம் ஆயிடுச்சு. ஏன்னா சாஞ்சனா வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாஞ்சனா வந்து பாத்தீங்கன்னா வேகன் அப்படின்னுவாங்க, ஒரு படி இறங்கி வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க, படி இறங்கி எக்டேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து நான் வெஜிடேரியன், எங்க வீட்டு தெரியாம நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னுவாங்க. அவங்களுக்கு நேரத்துக்கு ஏத்த மாதிரி சாப்பாட்டுக்கு ஏத்த மாதிரி அந்த டேரியனை மாத்திப்பாங்க சாஞ்சனா. அதான் வந்து சாஞ்சனா. ஆனா மத்தவங்களாம் பார்த்து சூடு இல்லையா சுரணம் இல்லையா என்ன நீங்க பேசுறீங்க அப்படின்னுவாங்க. அதான் சாஞ்சனா. ஓகே, அந்த ரோஸ்ட் கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து Soundarya அண்ட் சிவா அப்படின்னு வந்துருச்சு. Bigg Boss என்ன ஒரு டாஸ்க் கொடுத்துட்டான்னா Soundarya அண்ட் சிவா முன்னாடி வந்து உக்காந்துக்கணும், சரிங்களா? அவங்கள பார்த்துட்டு மத்த எல்லா கண்டஸ்டும் அவங்கள பத்தி எவ்வளவு ரோஸ்ட் பண்ண முடியுமோ, வறுத்து எடுக்க முடியுமோ வறுத்து எடுக்கலாம், கலாய்க்கலாம், கிண்டல் பேசலாம்னு. இல்ல சில பேர் வந்து வன்மத்தை கொட்டியிருக்காங்க, சரிங்களா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சில வார்த்தைகளை வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணாத வார்த்தைகளை வந்து ரொம்ப யூஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? சோ இதை பத்தி தான் வந்து சனிக்கிழமை பேசப்படும் சாஞ்சனா, உங்களை பத்தி பேசப்படும். ஏன்னா அதிகமா பேசுனது பார்த்தீங்கன்னா சாஞ்சனா. வர்ஷினி ரெண்டு தடவை பேசினாங்க. ஆனா ரெண்டாவது தடவை அவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாய் சிவ் சிவ் நாயின்னு ஒண்ணு இருக்கு, அந்த மாதிரி நீங்க கத்திட்டே இருக்கீங்க, நீங்க ஒரு நாய் மாதிரி அப்படின்ட்டாங்க. சோ அது வந்து தவறான ஒரு பேச்சு. சாஞ்சனா வந்து பாத்தீங்கன்னா உள்ள கொடுக்க அந்த வன்மத்தை நல்லா காமிச்சாங்க Soundarya மேல, நல்லா கிளீனா தெரிஞ்சுது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அதிக பிரசங்கி அப்படின்னு பேசியிருப்பாங்க Soundarya, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நல்லா பேசிட்டாங்க. சரிங்களா? நீங்க வந்து அழுவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் டாஸ்ல அழுது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம அழுதிங்க, அது வந்து எங்களுக்கு பார்த்தா சிரிப்பா வந்தது, நீங்க பண்ற ரியாக்ஷன் கேவலமா இருக்கு, நீங்க பொய்யா இருக்கிறீங்க, ரொம்ப மோசமா இருக்கீங்க, எதுவுமே சரியில்லை அப்படின்னு நல்லா நல்லா கேவலமா இருக்கீங்க, நீங்க பண்றது எல்லாமே ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம உங்களோட வயித்தெரிச்சல் கொட்டிக்கோங்க, எங்களோட வயித்தெரிச்சல் கொட்டிக்கோங்க, அந்த மாதிரிலாம் பேசிச்சு இந்த பொண்ணு. ஸோ பாக்குறது நம்மளுக்கே செம கடுப்பா இருக்கு. அப்போ சாஞ்சனா, அப்போ Soundarya க்கு எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் சொல்லிட்டாங்க, Soundarya வந்து கால் மேல கால் போட்டு வச்சதாலதான் எல்லாரும் இவ்வளோ ஹாஷா பேசிட்டாங்களாம். கால் மேல கால் போடாம ஒழுங்கா உட்காந்தா ஒழுங்கா பேசிருப்பாங்களாம். இது பார்த்து எப்படி இருக்குன்னா, இந்த ஆட்டோ ஓட்டிட்டே இருக்கும்போது ஆட்டோ ஓடாம நின்னுட்ட உடனே இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்க ஓடுற ஆட்டோட கண்ணாடியை திருப்புவாங்க. திருப்பினோன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோ நல்லா ஓடும் அப்படின்னு பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு. கால் மேல கால் போட்டாலும் சரி, கால் மேல கால் போடலாலும் சரி, எல்லாரும் பேசுறதுதான் பேசிட்டு இருப்பாங்க. சோ அப்படிதான் போயிட்டு இருக்கு. சோ இப்போதான் கொஞ்சம் லைட்டா சூடு பிடிச்சிருக்கு. சோ இப்போ Saturday eviction Vijay Sethupathi sir வருவாரு. யார் எவிக்ஷன் பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு it could be best பெர்ஃபார்மர்ல வந்து பவித்ரா இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிடுச்சு. சரிங்களா? ஸோ சாஞ்சனாவா இருக்கலாம், இல்லைன்னா சிவாவா இருக்கலாம். Alright, or Ryan, Sanchana, Ryan, Siva and Darshika இருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. சாஞ்சனாக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்பப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, ஸோ அடுத்த ப்ரோமோ ஒன் அண்ட் வந்தோன்னு பார்ப்போம். இல்லைன்னா லைவ்ல பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Bye from friend Raja Hari Venkat.